இதெல்லாம் நானோ அவரோ தங்கபாலோ நாங்கெல்லாம் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரியுமே, ஒரு டேர்ம் தானே அது, ஒரு டேர்ம்ல இருப்போம். அப்புறம் அதுக்கு அடுத்து செல்வ பெருந்தகை முன்கோபமும் இல்லாத ஆளு, பின்கோபமும் இல்லாத ஆள் அவர்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கட்சினா கோஷ்டி கீஷ்டி பிரச்சனை எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது இல்லாம எந்த கட்சியும் இருக்காது. கடுகளவு கட்சியில கூட சர்ச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கோஷ்டி தலைவர் வந்திருக்கார். எதுக்கு என் கூட இன்னொருத்தன் வந்திருக்கான், அவனை மட்டும் நம்பிடாதீங்க, முந்தி போறானே அவனை மட்டும் நம்பிடாதீங்க. பரிமாறிக்கிட்டு இருந்த ஒய்ஃபு கேட்டுச்சான், எனக்கு அவன் வந்து சொன்னான் அதுவும் ரைட்டு, நீங்க இவன் வந்து சொன்னா இதையும் ரைட்டுங்கிறீங்களேன்னு. உடனே சர்ச்சில் சொன்னாராம், you are also right அப்படின்னாராம். எனவே இப்படி அனாமதேயமாக கேட்பாரற்று கிடக்கிற காங்கிரஸ் சொத்துக்களை எல்லாம் உங்களுடைய தலைமையிலே மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவங்க எல்லாம் பார்த்து அழகிரி தங்கபால்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவரோட கம்பேர் பண்ண நாங்கெல்லாம் கொஞ்சம் வயசான ஆளுகள் தானே. அவர் வந்திருக்கிற காரணத்தினாலே பட்டியலின மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவு தருவார்கள். நம்முடைய சகோதரர் வந்திருக்கிறார் என்கிற அந்த உணர்வோடு ஒன்றை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நான் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்த உடனே ஒரு நாள் அண்ணா நகர்ல நானும் செல்வ வந்தார், பேசிட்டு இருந்தோம். நான் சொன்னேன், நீங்களும் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே பேசிட்டேன், சீக்கிரமே சேர போறேன்னு சொன்னாரு. நானும் தலைவராயிட்டேன், அவரும் தலைவராயிட்டார். அருமைச்சவர் செல்வ பெருந்தகை அவர்களை நான் பல ஆண்டுகளாக நன்றாக அறிவேன். அரசியல் தலைவர்கள்ல பொதுவாக மனுஷங்களுக்கு ரெண்டு வகையா சொல்லலாம் கோபம் வர்றதை. ஒன்று முன்கோபம், இன்னொன்று பின்கோபம். சில பேருக்கு முன்கோபம் வரும், எடுத்த உடனே டக்குன்னு ஏதாவது கோச்சுக்குவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க. சில பேருக்கு பின்கோபம், அப்படியே ஞாபகம் வச்சு பின்னாடி ஏதாவது பண்ணுவாங்க, அது பின்கோபம். செல்வ பெருந்தகை முன்கோபமும் இல்லாத ஆளு, பின்கோபமும் இல்லாத ஆள் அவர். நான் கூட எம்எல்ஏ மத்தியானம் இங்கே வர்றதுக்கு முன்னாலே மகனை கேட்டேன், ராமச்சந்திரனை கேட்டேன், சட்டசபையில் எப்படிப்பா இருக்காரு, என்ன பண்றாருன்னு சொன்னார். சட்டசபையில் அவர் செல்வ பெருந்தகை என்ன பேசிக்கிட்டே இருப்பார்.
எதிர்கட்சி நம்ம கூட்டணி திமுகவுடைய கூட்டணி கட்சி ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் பேச முடியும். குறிப்பா அதிமுகவை சார்ந்த தோழர்கள் இவருடைய விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவங்க என்ன சத்தம் போட்டாலும் சரி அதை காதிலே வாங்கிக்கிறாம காதிலே கேட்காத மாதிரி அவர் பாட்டு சிரிச்சுக்கிட்டே மேற்கொண்டு பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொன்னாப்புல. எஸ்சி அணியினுடைய தலைவராக, மாநில தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு இளைஞர் பட்டாளத்தையே அவர் உருவாக்கி இருக்கிறார் எல்லா மாவட்டங்களிலேயும். நான் தலைவராக இருக்கிற போது பல்வேறு கொடையுள்ளம் படைத்த பெருமக்கள் கட்சிக்காக தந்த இடங்கள், கட்டிடங்கள் இவற்றையெல்லாம் பல பேர் ஆக்கிரமிப்பில் இருந்தது. அவற்றையெல்லாம் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலேயே முதல் முறையாக ப்ராப்பர்ட்டி ரிகவரி கமிட்டி என்று அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்பதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவிலே செல்வப்பெருந்தகை அவர்களை கன்வீனராக, அமைப்பாளராக போட்டேன். தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 300 கோடி ரூபாய்க்கு மேலான சொத்துக்களை ஒவ்வொரு மாவட்டமாக போய் போய் ஒவ்வொன்றாக அந்த கமிட்டி உறுப்பினர்கள் எல்லாம் அழைத்து சென்று அவற்றையெல்லாம் கைப்பற்றுகிற அந்த முயற்சியிலே ஈடுபட்டார். தொடர்ந்து நம்முடைய அழகிரியும் தொடர்ந்து செயல்பட்டார். இப்போது அவரே பொறுப்பாளராக இருந்தார், அவரே தலைவராகவும் வந்திருக்கிறார். எனவே இப்படி அனாமதேயமாக கேட்பாரற்று கிடக்கிற காங்கிரஸ் சொத்துக்களை எல்லாம் உங்களுடைய தலைமையிலே மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் பிறக்கிற போது ஏதோ ஒரு மதத்திலே ஜாதியிலே பிறக்கலாம். அண்ணல் அம்பேத்கர் கூட இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தலித் மக்களுக்காக, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஆனால் அவர்களுக்காக மட்டுமே அவர் வாழவில்லை, இந்திய மக்கள் முழுமைக்காகவும் அவர் வாழ்ந்தார். எல்லா மக்களுக்கும் அவர் நன்மை செய்தார். ரிசர்வேஷன் எல்லாம் ஒன்றும் தலித் மட்டும் ரிசர்வேஷன் இல்லை, எல்லா தரப்பு மக்களும், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லோரும் வாழ்க்கையிலே முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், படிக்கிறார்கள், அறிவு பெற்றிருக்கிறார்கள், வேலை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் காரணம். அதுபோல செல்வ பெருந்தகை எஸ்சி அணியினுடைய தலைவராக இருந்த போது அவருடைய பணி வேறு. அவர் எஸ்சி அணியை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்திருப்பார். இப்ப அவர் எஸ்சி அணிக்கு மட்டும் தலைவர் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும், எல்லா மாவட்டத்திற்கும், எல்லா ஜாதிக்கும், எல்லா மதத்திற்கும், எல்லாவற்றையும் கடந்து அனைவருக்கும் பொதுவான ஒரு தலைவராக அவர் இருந்து கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவார் என்று நான் உளமாற மனப்பூர்வமாக நம்புகிறேன். அப்போதுதான் வெற்றி பெற முடியும்.
எல்லா தரப்பு மக்களையும் அனுசரித்து சென்றால்தான் காங்கிரஸ் கட்சியை எல்லா இடங்களிலேயும் வளர்க்க முடியும். எனவே அந்த விதத்திலே அவர் வந்திருக்கிற காரணத்தினாலே பட்டியலின மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவு தருவார்கள். நம்முடைய சகோதரர் வந்திருக்கிறார்கள் என்கிற அந்த உணர்வோடு அதே உணர்வை மற்றவர்களும் பெற்று இந்த காங்கிரஸ் இயக்கத்தை வலுவான இயக்கமாக மாற்றுகிற விதத்திலே அவருடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக அமையும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அருமை சகோதரர் நம்முடைய அழகிரி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 5 ஆண்டு காலம் அவர் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர். அவருக்கும் அதிர்ஷ்ட காலம், காங்கிரசுக்கும் அது அதிர்ஷ்ட காலம் தான். நான் அவர் இருந்த பீரியட்ல தான் நிறைய எம்எல்ஏக்கள், 18 எம்எல்ஏக்கள், இப்போது 8 எம்பிக்கள், இதெல்லாம் அவருடைய காலத்திலே வந்திருக்கிறது. காங்கிரசுக்கு பெருமை, அவருக்கும் பெருமை, நம்ம எல்லோருக்கும் பெருமை. அந்த விதத்திலே அவரை நான் எனக்கு ஒரு 10-30 ஆண்டுகளாக அறிவேன். மிக நிதானமானவர், பொறுமையானவர், மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். எனவே இதெல்லாம் நானோ அவரோ தங்கபாலோ நாங்கள்லாம் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரியும், ஒரு டேர்ம் தானே அது, ஒரு டேர்ம்ல இருப்போம். அப்புறம் அதுக்கு அடுத்து என்ன தங்கபாலு எங்கள் டீமில், தங்கபாலு நாங்கள்லாம் இருக்கிறோம், 5-6 கிருஷ்ணாமி என்ன டீமில் சேர்ந்துட்டார். அவரும் இப்போ ஏற்கனவே ஒரு 5-6 பேர் இருக்கோம் முன்னாள் தலைவர்கள், அந்த பட்டியலில் அவரும் சேர்ந்துட்டார். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் பணியாற்றிய காலத்தில் மகிழ்ச்சியோடு பணியாற்றினார். அதனால இப்போ பணியை ஒப்படைக்கிற போதும் மகிழ்ச்சியோடு அவர் ஒப்படைத்திருக்கிறார். அதில் எந்த வருத்தமும் அவருக்கு இல்லை, யாருக்கும் இல்லை. அவரோடு நாம் பழகிய அந்த காலங்கள் மகிழ்ச்சியான காலம். அவருடைய தலைமையிலே பணியாற்றிய காலம் நிச்சயம் மகிழ்ச்சியான காலம், அது சந்தேகமே கிடையாது. அதுபோன்று இன்னொரு செல்வப்பெருந்தகை இன்னும் 5 வருஷம் இருக்கட்டும், 10 வருஷம் இருக்கட்டும், 50 வருஷம் இருக்கட்டும், அப்படி ஒரு நாள் இப்ப வர வேண்டாம், ஒரு 50 வருஷம் கழிச்சு வரட்டும். வரும்போது எல்லோரும் சேர்ந்து அவரை நாங்கள் எல்லாம் பாராட்டணும். அதே மாதிரி சிறப்பாக பணியாற்றினார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய பணி தொடரும், சிறப்பாக இருக்கும். அவருடைய ஆட்சி காலத்துல, ஆட்சினா ஒரு கட்சி தலைமை எடுத்து நடத்துகிற இந்த காலத்துல பல்வேறு முன்னேற்றங்களை கட்சியிலே அவர் கொண்டு வருவார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு புரோக்ரஸிவா சிந்திக்கக்கூடியவர், இளைஞரும் கூட. எனக்கு அவங்கெல்லாம் பார்த்து அழகிரி தங்கபாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவரோட கம்பேர் பண்ண நாங்கெல்லாம் கொஞ்சம் வயசான ஆளுகள் தானே. அது வயசு சொல்லாட்டினாலும் வயசு தானே. அதனால அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இளைஞர் தான், இன்னும் 60 ஆகலை அவர்.
அதனால இன்னும் ஒரு வேகமாக சுறுசுறுப்பாக பணியாற்ற முடியும். அதுபோல நம்முடைய ராஜேஷ்குமார், நான் தான் அவரை மாவட்ட தலைவராக போட்டேன். அதுக்கு பிறகு எம்எல்ஏ ஆனார். இப்போ வந்து துணைத் தலைவராக இருந்தார். இப்போ சட்டமன்ற கட்சிக்கு, காங்கிரஸ் கட்சிக்கே தலைவர் ஆகிட்டார். அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்புகள், ஒரு சாதாரண வாய்ப்புகள். இந்த வயசுல சட்டசபைக்கு தலைவராக வர்றதுங்கிறது பெரிய வாய்ப்பு, சந்தர்ப்பம். எனவே அவற்றை அவர் சரியாக பயன்படுத்தி மேலும் வளருவார், மற்றவர்களையும் வளர்ப்பார் என்று நம்புகிறேன். எனவே இந்த நிகழ்ச்சி மகிழ்ச்சிக்குரியது, பெருமைக்குரியது. தலைவர்கள் பொதுவாக சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கேட்கணும், கடைசியா முடிவு அவங்க தான் நிதானமாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. சர்ச்சில் அதை சொல்லி முடிச்சிடறேன். அதோட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு தடவை. சர்ச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சம்சாரம் பரிமாற்றிக்கிட்டு இருந்ததான். கட்சினா கோஷ்டி கீஷ்டி பிரச்சனை எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது இல்லாம எந்த கட்சியும் இருக்காது. கடுகளவு கட்சியில கூட கணவன் மனைவி ஒரு குடும்பத்திலேயே கூட 4 பேர் இருந்தா 4 பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறது சகஜம் தானே, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அப்போ சர்ச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கோஷ்டி தலைவர் வந்திருக்கார். அவர் வந்து சர்ச்சில்கிட்ட, நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன், எதுக்கு என் கூட இன்னொருத்தன் வந்திருக்கான், அவனை மட்டும் நம்பிடாதீங்க, அவன் உங்களுக்கு ரொம்ப விரோதமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாராம். உடனே சர்ச்சில் சாப்பிட்டே சொன்னாராம், yes I know that, I know that, you are right, you are right அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாராம். அவர் போன உடனே அந்த ரெண்டாவது வெயிட் பண்ணவர் வந்திருக்காரு. முந்தி போறானே அவனை மட்டும் நம்பிடாதீங்க, ரொம்ப மோசமான ஆள் அவன், உங்கள்கிட்ட நிறையா நல்லதெல்லாம் சொல்ற மாதிரி சொல்லியிருப்பான், ஆனா வெளியே உங்களை திட்டுவான், அவனை மட்டும் நம்பிடாதீங்கன்னு அவன் சொல்லியிருக்கான். உடனே சர்ச்சில் சொன்னாராம், I know that, you are right, you are right அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாராம். அவர் சம்சாரம் பரிமாறிட்டு இருந்ததை கேட்டுச்சான், பரிமாறிக்கிட்டு இருந்த ஒய்ஃபு கேட்டுச்சான், என்னங்க அவன் வந்து சொன்னான் அதுவும் ரைட்டு, நீங்க இவன் வந்து சொன்னா இதையும் ரைட்டுங்கிறீங்களேன்னு. உடனே சர்ச்சில் சொன்னாராம், you are also right அப்படின்னாராம். ஸோ அது மாதிரி தலைவர்கள் பொறுமையா இருந்து கடமையாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில பொறுமையாகவும் நிதானமாகவும் அறிவாற்றலோடும் சிறப்பாக அவர் செயல்படுவார். அப்படி செயல்பட அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் உங்களுடைய தோழனாக சகோதரனாக நீங்கள் வெற்றி பெற, காங்கிரஸ் வெற்றி பெற, பிஜேபி தோற்கடிக்கப்பட, 10 ஆண்டுகள் ஆண்டிருக்கிற மோடி அகற்றப்பட, மோடி அரசு தூக்கி எறியப்பட, நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி இந்த நாட்டுடைய தேசத்துடைய பிரதமராக எதிர்காலத்திலே வந்து அமர, அதற்கு நாம் அனைவரும் எந்த தியாகமும் செய்ய எல்லா சபதத்தையும் நம்முடைய அன்பிற்குரிய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை தலைமையிலே சபதம் ஏற்போம், வெற்றியை பெறுவோம். நம்முடைய கட்சி மட்டுமல்ல, கூட்டணியும் சேர்த்து 39 இடங்களிலேயும் வெற்றியை பெற்று தலைவர் ராகுல் காந்தி கரங்களிலே ஒப்படைப்போம் என்று சொல்லி நன்றி கூறி அமர்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.